வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது A1 Group study channel. இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் டேர்ம் 3ல என்னென்ன கொஸ்டின் ஆன்சர் இருக்குன்னு பார்த்துடலாம். 1 மார்க் மட்டும். இதெல்லாம் எக்ஸாமுக்கு வருங்கிற கிளான்ஸில் பார்க்கலாம். யாரு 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 பாடலின் ஆசிரியர் வையம்பட்டி முத்துசாமி. இது சம்மந்தமாக ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தூங்கு மூஞ்சி மரத்தின் இலைகள் காலையிலையும் சாயங்காலம் பார்த்தா மூடி இருக்கும். பகல் வேளையில் நல்லா இலைகள் விரிஞ்சிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இலைகள் விரிஞ்சிருக்கு, இது இலைகள் சுருங்கி மூடி போயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி சூரியகாந்தி பூக்கள் வந்து அனைத்தும் ஒரே திசையை நோக்கி இருக்கும். இந்த பட்டாசு காயை தண்ணியில் போட்டால் என்ன நடக்கும்னு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எறும்பு புற்றுக்குள் பல அறைகள் இருக்கும். படவிளக்கு அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பிக்சர் டிக்ஷனரி. கொன்றைவேந்தன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கொன்றைவேந்தன் ஆசிரியர் ஔவையார். தமிழ் சொல் அறிந்து பயன்படுத்துவோம்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நமக்கு தெரிஞ்சது தான் நிறைய இருக்குது. இல்லை தெரிஞ்சுக்கிட வேண்டியது ஸ்ட்ரா உறிஞ்சுகுழல், ஹார்ன் ஒலிப்பான், ஒலி வாங்கி மைக், ஒளிப்படம்னா ஃபோட்டோ, இடுப்பு பெட்டி பெல்ட்டு, செங்கிழங்கு பீட்ரூட்.